Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ரொம்ப குயிக்காக ஈஸியாக ஏதாவது ஒரு குழம்பு பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப அருமையாக பண்ணக்கூடிய குழம்பு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த சுவையாக சிம்பிளாக செய்யக்கூடிய மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மோர் குழம்பு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துருக்கேன். தயிர் எடுக்கும்போது புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ இதை விஸ்கு வச்சுட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தயிர் பார்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அப்படி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றா ரெண்டாயுமே தட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதையும் தட்டியிருக்கேன். ரெண்டுமே தட்டி சேர்க்கும்போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை பச்சைத்தன்மை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பூண்டு இஞ்சி ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே மூணு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவே நாலு வர மிளகா தாளிக்கிறதுக்கு சேர்த்துருக்கு. இப்போ சேர்த்துட்டோம்னா நமக்கு அந்த வெங்காயம் மீதம் உள்ளதும் நல்லா வதங்கிடும். இதுவுமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் கரிஞ்சு போகாமல் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ நல்லா வ பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மோர் எடுத்து ஊற்றிக்கோங்க. மோர் எடுத்து ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு மோரெல்லாம் திரிஞ்சு போயிட்டு தனித்தனியாக ஆன மாதிரி ஆகிடும். அதனால் அப்படி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் அடுப்பில் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் நம்ம வச்சு கொதிக்க விடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம இதுக்கு மேலே அடுப்பில் வச்சுருக்கக்கூடாது. இந்த கடாய் சூடு இருக்கும் பாருங்கள், அதில் இருந்துச்சுனாலே போதும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நமக்கு நல்லா சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.